நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யோபு முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம். இப்பொழுது எலிகூ இன்னும் சில வார்த்தைகளை பேசுகிறார் இந்த வேத பகுதியில் யோபையாவிடம். அவர் கேட்கிற காரியம் என்னவென்றால், நீர் என்னுடைய நீதி தேவனுடைய நீதியை பார்க்கிலும் பெரியதென்று நீர் சொன்னது நியாயம் என்று நினைக்கிறீரா? அதாவது யோபையா சொன்னார், நான் குற்றமற்றவன், நான் ஒரு குற்றமும் செய்யவில்லை, ஆனாலும் எனக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலை வந்திருக்கிறது. கர்த்தர் என்னை பார்த்து என்னோடு பேசினால் பரவாயில்லை, என்னை பாதுகாத்தால், என்னை எனக்கு விடுதலை தந்தால் பரவாயில்லை, அவரோடு பேச முடிந்தால் நான் அவரிடம் பேசுவேனே, அவருடைய இரக்கத்திற்கு கெஞ்சுவேனே என்று சொல்லுகிறார். யோபு ஐயா தெளிவாக தவறில்லாமல் சரியாக தான் அந்த வார்த்தைகளை சொன்னார். ஆனால் அவரை குற்றப்படுத்துகிறார் எலிகு. தவறான புரிதல். எலிகுவுக்கு அந்த அளவுக்கு ஆஹ் யோபையாவை போல முதிர்ந்த ஞானம் இல்லை என்று சொல்லலாம். அதாவது யோபையாவுக்கு சமமாக கர்த்தரை புரிந்து கொள்ளவில்லை. கர்த்தரை புரிந்து கொள்ளுதலில் இருக்கிற அளவு முறைகள் தான். அதாவது யோபையாவை போல இவர் அந்த அளவுக்கு உத்தமனாய் கர்த்தரை அறிந்த ஞானியா இல்லை என்பது தெளிவாக தெரிகிறது. இப்பொழுது எலிகாயா சொல்லுகிறார், அவர் அறிந்த ஞானத்திற்கு நம்மை போல அவர் பேசுகிறார். எலிகு அவர் சொல்லுகிறார், நீர் கர்த்தருடைய நீதி, கர்த்தர் செய்த உமக்கு கொடுத்த தண்டனையை அதற்கு நான் தகுதி இல்லாதவன், நான் ஒரு குற்றமும் செய்யவில்லை என்று சொல்வது கர்த்தரை மிஞ்சின செயல். அப்படி நீர் சொல்லலாமா? அப்படி ஒரு நீர் பேசுவது நியாயமா என்று கர்த்தர் மேல் உள்ள அன்பினால் பக்தியினால் அவர் பேசுகிறார் எலிகு. நான் பாவம் செய்யாததினால் எனக்கு என்ன பலன் உண்டு? எனக்கு தான் இந்த பாடுகள் வந்து விட்டதே, நான் நீதிமானாய் நடந்தும் எனக்கு இவ்வளவு கஷ்டங்கள் வந்து விட்டதே, நான் பாவம் செய்யாதிருந்ததினால் எனக்கு என்ன பலன் என்று நீர் சொன்னீரே. உமக்கும் உம்முடைய நண்பர்களுக்கும் நான் பதில் சொல்லுகிறேன். இந்த கேள்வியை நீர் கேட்டீர் அல்லவா, அதற்கு நான் பதில் சொல்லுகிறேன். வாரும், வெளியே வந்து வானத்தை அண்ணாந்து பாரும் என்று எலிகு சொல்லுகிறார். உம்மை விட உயரமான ஆகாயத்தை கொஞ்சம் கவனித்து பாரும். நீர் பாவம் செய்தால் அதனால் கர்த்தருக்கு என்ன நஷ்டம் உண்டாக போகிறது? எவ்வளோ பெரிய வானமண்டலம் எல்லாம் இருக்கிறது, எவ்வளோ பெரிய சிருஷ்டிப்பை கர்த்தர் வைத்திருக்கிறார். நீர் ஒரு மனிதன் பாவம் செய்தால் அவருக்கு என்ன நஷ்டம் அடைய போகிறது? உம்முடைய மீறுதல்கள் அதிகமாவதினாலும் கர்த்தருக்கு என்ன சேதம் அடைய போகிறது? கர்த்தரை நீர் சேதப்படுத்தி விடுவீரா? நீர் பாவம் செய்தாலும் நீர் அக்கிரமம் செய்து வாழ்ந்தாலும், அதாவது ஒரு மனிதன் செய்கிற பாவமும் அக்கிரமமும் அவனுடைய வாழ்க்கையை தான் பாதிக்குமே தவிர கர்த்தரை என்ன பாதிக்க போகிறது? இந்த பொருளில் எலிகு சொல்லுகிறார். எலிகுவின் வார்த்தை என்னவென்றால், நீர் பாவம் செய்தால் அது கர்த்தரை பாதித்து விடுமா? அது ஒண்ணும் பாதிக்க போவதில்லை. எவ்வளவு பெரிய வானத்தை எல்லாம் அவர் படைத்து வைத்திருக்கிறார். நீரெல்லாம் அப்படிப்பட்ட ஒரு காரியமெல்லாம் அவரை பாதிக்கவே பாதிக்காது. உம்முடைய பாவத்தினால் உமக்கு தான் பாதிப்பு, அவருக்கு என்ன பாதிப்பு என்று எலிகு கேட்கிறார். உம்முடைய பாவத்தினால் உம்மை போன்ற மனுஷனுக்கு, நீர் பாவம் செய்தால் உம்மை போன்ற ஒரு மனிதனுக்கு அது நஷ்டம் உண்டாகும். பாவத்தினால் உமக்கு தான் நஷ்டம். நீர் பாவம் செய்தால் உமக்கு தான் அது நஷ்டம். நீர் நீதிமானாய் வாழ்ந்தால் மனுஷர்களுக்கு, மற்ற கூட இருக்கிறவர்களுக்கு நன்மை உண்டாகும். அவ்வளவுதான். கர்த்தருக்கு என்ன நஷ்டம் அடைய போகிறது? இப்படியாக எலிகு கேட்கிறார். வல்லமையுடையவர்கள் பலரால், அநேகரால் ஒடுக்கப்பட்ட ஜனங்கள் கர்த்தரை நோக்கி முறையிடுகிறார்கள். கொடுமைப்படுத்தப்படுகிறவர்கள், வேதனைப்படுகிறவர்கள் கர்த்தாவே கர்த்தாவே என்று கூப்பிடுகிறார்கள். கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள். ஒடுக்கப்பட்டவர்கள், அதிகாரத்தில் இருப்பவர்கள், ஆஹ் வல்லமை உடையவர்கள். அப்படி என்றால் ஒரு குடும்பமாக இருந்தாலும் அதில் வல்லமை உடையவர்கள், அது வந்து ஒரு தேசமாக இருந்தால் ஒரு அதிகாரிகள், அதிகாரிகள் போன்ற அதிகாரம் செய்கிறவர்களுடைய வல்லமையினால் அதிகமாய் ஒடுக்கப்படுகிறவர்கள் கர்த்தரை நோக்கி முறையிடுவார்களாம். கர்த்தாவே, என்னால் முடியவில்லை, இவர்கள் என்னை இவ்வளவு கொடுமைப்படுத்துகிறார்களே என்று கர்த்தரை நோக்கி முறையிடுவார்களாம். அவர்களுடைய புயத்தின் நிமித்தம் அந்த அதி அந்த அதிகாரம் வகிப்பவர்களின் வல்லமையை பார்த்து, அவர்களுடைய பவரை பார்த்து இந்த ஜனங்கள் அலறுகிறார்கள். கொடுமை அனுபவிப்பவர்கள் அலறுவார்கள். பூமியின் மிருகங்களை பார்க்கிலும் புத்திமான்களும், பூமியின் மிருகங்களை பார்க்கிலும் புத்திமான்களாக நம்மளை கர்த்தர் படைத்து வைத்திருக்கிறார். பூமியின் பறவைகளை, ஆகாயத்து பறவைகளை காட்டிலும் ஞானிகளாக கர்த்தர் நம்மை படைத்து வைத்திருக்கிறார். அப்படி படைக்கப்பட்ட நாம் என்னை உண்டாக்கினவரும் இரவிலும் கீதம் பாடும் அளவுக்கு என்னை ஆசீர்வதித்திருக்கிறவருமான சர்வ வல்லமையுள்ள சிருஷ்டிகர்த்தா, என்னை படைத்தவர், மிருகங்களை பார்க்கிலும் புத்திசாலியாக, பறவைகளை பார்க்கிலும் ஞானியாக என்னை படைத்த, என்னை உண்டாக்கின கர்த்தர் எங்கே என்று இரவிலும் கீதம் பாட, இரவிலும் பாட்டு பாடும் அளவுக்கு சந்தோஷமாய் என்னை பாதுகாத்து வைத்திருக்கிற என் தேவன் எங்கே என்று தேடுகிறவன் ஒருவனும் இல்லை. மனிதர்கள் கர்த்தரை தேடவில்லை. நம்மை படைத்தவரை நாம் நினைத்து பார்ப்பதில்லை. நாம ஏதேதோ ஒரு வாழ்க்கை என்று சொல்லிக்கொண்டு எதையோ நோக்கி ஓடிக்கொண்டு எதையோ நினைத்து கொண்டிருக்கிறோம். நம்மை படைத்த கர்த்தரை மறந்து போனோம் என்று வேதம் சொல்லுகிறது. அங்கே அவர்கள் பொல்லாதவர்களின் பெருமையின் நிமித்தம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள். ஆனால் கர்த்தரோ அவர்களை செவி கொடுப்பதில்லை, அவர்களுடைய வார்த்தையை கேட்பதில்லை, அவர்களுக்கு பதில் சொல்ல மாட்டார், கர்த்தர் பேச மாட்டார் என்று சொல்லப்படுகிறது. அதாவது பெருமையினால் கர்த்தருக்கு கீழ்ப்படிதல் இல்லாமல், கர்த்தரை நினைத்து பார்க்காமல், கர்த்தரிடத்தில் அன்பு கூறாமல், கர்த்தரை நம்மை உண்டாக்கின கர்த்தர் எங்கே என்று நாம் அறிந்து கொள்ளாமல், நம்முடைய வாழ்க்கையே நாம் வாழ்ந்து கொண்டு நாம் பெருமைப்பட்டு கொண்டு ஒரு ஃபார்மாலிட்டிக்காக, ஒரு முறைக்காக கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறேன் என்று நாம் எதையாவது கேட்டால் கர்த்தர் நமக்கு பதில் சொல்ல மாட்டார். அதனால்தான் இன்றும் ஜெபத்திற்கு, பலருடைய ஜெபத்திற்கு கர்த்தரிடத்திலிருந்து பதில் கிடைப்பதில்லை. அதற்கு காரணம் இதுதான், நம்மை உண்டாக்கின கர்த்தரை நாம் நினைத்து பார்ப்பதில்லை, ஏனோ தானோ என்று கடமைக்காக ஜெபிப்பது. அதனால்தான் கர்த்தர் வீணான வார்த்தைகளுக்கு செவி கொடுக்க மாட்டார், அதை கேட்க மாட்டார். வீண் வார்த்தைகளை ஒரு ஃபார்மாலிட்டிக்காக ஒரு சில வார்த்தைகளை மனப்பாடம் செய்து வைத்துக் கொண்டு ஜெபிப்பது, அல்லது ஒரு ஒரு பத்து வசனங்களை படித்து வைத்துக் கொண்டு ஆஹ் அதையே சொல்லிக் கொண்டு இருப்பது, முழு இருதயத்தால் இல்லாமல் வார்த்தையினால், வெறும் வாயினால் ஜெபிக்கிற ஜெபங்கள் கேட்கப்பட மாட்டாது. நம் முழு இருதயத்தோடு கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து நம் அப்பாவிடம் பேசுகிறோம் என்ற உணர்வோடு அவரை நினைத்து, தினந்தோறும் நினைத்து, அவர் குரலை கேட்டு நாமும் அவருடன் பேசி அப்படி வாழ்கிற பரிசுத்தமாய் அப்படி வாழ்ந்தால் தினந்தோறும் அனுதினமும் நாம் எப்பொழுதும் கர்த்தரிடத்தில் பதிலை பெற்றுக் கொள்ளலாம். ஆனால் அப்படி இல்லாதவர்கள் வீண் வார்த்தைகளை பேசி பலவித அடுக்கு மொழிகளை சொல்லி நாம் ஜெபிப்பதினால் கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்டுவிட மாட்டார். அப்படிப்பட்ட வீண் வார்த்தைகளால் அலப்புகிற ஜெபத்தை கர்த்தர் கவனிக்க கூட மாட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. அவருடைய தரிசனம் எனக்கு கிடைக்கவில்லை என்று சொல்லுகிறீரே. யோபு ஐயா சொல்லுகிறார், கர்த்தருடைய தரிசனம் எனக்கு கிடைக்கவில்லை, அவரை பார்த்தால் நலமாயிருக்கும், அவரால் அவரிடத்தில் பேசினால் நலமாயிருக்கும் என்று சொல்லுகிறார். அதற்காக எலிகு சொல்லுகிறார், அவருடைய தரிசனம் எனக்கு கிடைக்கவில்லை என்று நீர் சொல்லுகிறீரே, நியாய தீர்ப்பு கர்த்தரிடத்தில் இருக்கிறது, அவருடைய கரங்களில் இருக்கிறது. நியாய தீர்ப்பு கர்த்தருடைய கரங்களில் இருக்கிறது. அவருக்கு காத்திரும், கர்த்தர் பேசும் வரைக்கும் நீர் கொஞ்சம் காத்து கொண்டிரும். கர்த்தருடைய நியாய தீர்ப்பு வரும் வரைக்கும் என்ன செய்ய வேண்டும்? நாம் கர்த்தருக்கு எப்பொழுதும் காத்திருக்க வேண்டும், அவர் பதில் தருவார் என்று எலிகு சொல்லுகிறார். இப்பொழுது அவருடைய கோபமானது நியாயத்தை முழுமையாக விசாரியாது. கர்த்தருடைய கோபத்தில் இப்பொழுது உடனே நியாயத்தை முழுமையாய் விசாரித்து முடித்து விட மாட்டார். அவர் இன்னும் ஒன்றையும் குறையற்ற விதமாய் தீர்க்கவில்லை. அப்படி என்றால் முழுமை பெறவில்லை. மனித வாழ்வு முழுமை பெற்ற பின்புதான் கர்த்தர் நியாயம் தீர்ப்பார் என்ற பொருளில் இங்கு எலிகு சொல்லுகிறார். இன்னும் நியாயம் முழுமை அடையவில்லை என்று காத்திரும், கொஞ்ச நாள் காத்திரும் என்று எலிகு யோபையாவுக்கு சொல்லுகிறார். யோபு வீணாய் தம்முடைய வாயை திறந்து தம்முடைய வார்த்தைகளை அறிவில்லாமல் பேசினார். இன்னும் உம்முடைய கணக்கு முடியவில்லை. யோபையா பாடு அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறார். அதனால் இன்னும் உம்முடைய கணக்கு முடியவில்லை, இன்னும் முழுமையாய் கர்த்தர் நியாயம் தீர்க்க வரவில்லை. சற்று பொறுமையாயிரும், கர்த்தர் பேசுவார், அவருக்கு காத்து கொண்டிரும். நீர் அறிவில்லாமல் பேசிக் கொண்டிருக்கிறீர். யோபையாவுக்கு அறிவில்லை அறிவில்லை என்று எலிகு பலமுறை சொல்லுகிறார். இப்படியாக யோபையாவை குறித்து அவரது நண்பரான எலிகு பேசுகிறார். நாம் இதில் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டியது, எலிகு சொன்ன வார்த்தைகள் எல்லாம் சரியே, ஆனால் யோபு ஐயாவை தவறாக இவர் புரிந்து கொண்டார். பாவம் செய்தால் மட்டும்தான் நியாயத்தீர்ப்பு என்று அல்ல. நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சற்று நிதானித்து பார்ப்போம். அவரை குற்றவாளி என்று சொல்லுகிறவன் யார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் முழுமையாய் குற்றமற்றவர். ஆனால் அவர் இந்த உலகத்தில் அனுபவித்த சந்தோஷம் என்ன? அவர் மூன்றரை வருடம் வாழ்ந்த வாழ்க்கையை நாம் யோசித்து பார்ப்போம். அவர் பிறக்கும் போது ஏற்பட்ட கொடுமைகள், அநியாயமும் அக்கிரமும் அதிகம். அவர் பிறக்கும் போதே மரியாளம்மா அந்த தன் வயிற்றில் குழந்தையோடு அவர் அலைந்து திரிந்து தங்க இடம் இல்லாமல், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்தது ஒரு வீட்டில் அல்ல, மாட்டு கொட்டகையில். அவர் பிறப்பதற்கு கூட இந்த பூமியில் ஒரு நல்ல இடம் கொடுக்கவில்லை நாம் மனிதர்களாகிய நாம். அப்படிப்பட்ட இடத்தில் பிறந்து பல இடங்களில் நாசரேத்தில் வளர்ந்தார், பல இடங்களில் பெத்லகேமில் இருந்து பிறந்தார். இப்படி அலைந்து திரிந்து வாழ்ந்தார். முப்பது வருடத்திற்கு பின்பாக பார்க்கும் பொழுது அவர் ஊழியம் செய்யும் பொழுது இரவும் பகலும் நடந்து திரிந்தார். படாத அவஸ்தை, அதாவது சாப்பிட நேரமில்லை, மனுஷகுமாரனுக்கு தலை சாய்க்க இடமில்லை என்றே கர்த்தர் சொன்னார். தூங்க இடம் இல்லை, நடந்தே திரிந்தார். அவரால் முடியாத பல இடங்களுக்கு சென்று பல ஊழியங்களை செய்தார். கடைசியில் வீண் பழி சுமந்து ஒரு குற்றமும் செய்யாமல் சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொண்டார். சிலுவை பாடுகளை அனுபவித்தார். அவர் செய்த குற்றம் என்ன? அவரை ஏன் சவுக்கால் அடித்தார்கள்? அவரை ஏன் இவ்வளவு கொடுமைப்படுத்தினார்கள்? எல்லாம் நீதிக்கேற்றபடிதான் நடக்கிறது என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்த அக்கிரமம் என்ன? அங்குதான் ஒரு காரியம் இருக்கிறது. மனிதர்களாகிய நாம் செய்கிற அக்கிரமங்கள் எல்லாம் நீதியின்படிதான் நடக்கிறது. ஆனால் இந்த உலகத்தின் மனிதர்கள் செய்கிற அக்கிரமத்தை எல்லாம் எடுத்து பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரன் மேல் வைத்து அதற்கு நீதியை செலுத்தி அவரை பாட அனுபவிக்க வைத்து நம்மை மீட்டு கொண்டார். அவர் தம் ஜீவனை கொடுத்ததினால் நாம் இன்று நித்திய ஜீவனை எதிர்பார்த்திருக்கிறோம். இல்லை என்றால் ஒரு மனிதனும் நித்திய ஜீவனுக்குள் நினைத்து பார்க்க முடியாது. பரலோகமே கிடையாது நமக்கு. அங்கு கால் வைக்கவும் ஒரு மனிதனுக்கும் தகுதி இல்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் இல்லாமல் நரகத்திற்கு தான் செல்ல வேண்டும். எல்லோரும் எப்படி வாழ்ந்தாலும் நரகம்தான். இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இருந்தது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே நம்மை கழுவி சுத்திகரித்து பரிசுத்தமாக்கி பரலோகம் சேர்க்கிறது. அப்படிப்பட்ட ரத்தம் சிந்தி அவர் ஜீவனை நமக்காக பலியாக ஒப்பு கொடுத்ததினால் தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். அதனால் நாம் புரிந்து கொள்வோம், நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாய் இருக்கும். அவை ஆனாலும் அவைகள் எல்லாவற்றிலிருந்தும் கர்த்தர் அவனை விடுவிப்பார் என்ற வார்த்தை மாறாது. நாம் நீதியின் பாதையில் நடப்போம். ஆனாலும் பாடுகள் வரதான் செய்யும். அத்தனையையும் கர்த்தர் நம்மை விட்டு விலக்கி நம்மை விடுவித்து நம்மை பத்திரமாய் பாதுகாப்பார். எந்த பாடுகளும் நம்மை சேதப்படுத்தாது. நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை எந்த பாடு என்ன செய்தது? கஷ்டப்படுத்தியது. அவர் தம் ஜீவனை கொடுத்தார். இன்று எங்கே இருக்கிறார்? எப்படி இருக்கிறார்? அவரை போல நாம் அவரோடு கூட இருக்க போகிறோம். அவரை போல பாடு அனுபவிப்போம், அவரை போல உயிர் தெழுவோம், அவரை போல பரலோகம் சேர்வோம், அவர் மடியில் வாழ்ந்திருப்போம். அப்படிப்பட்ட நல்ல வாழ்க்கை நமக்கு காத்திருக்கிறது. கர்த்தருக்கு பரிசுத்தமாய் வாழ்வோம். இவ்வுலக வாழ்க்கை கொஞ்ச காலம், மிக மிக கொஞ்ச காலம். அதில் இன்பத்தை அனுபவித்தால் என்ன, துன்பத்தை அனுபவித்தால் என்ன? இது சபிக்கப்பட்ட பூமி. இங்கு எப்படி இருந்தால் என்ன? கர்த்தருடைய ராஜ்யத்தில் நாம் போய் சேருவதே நமக்கு நோக்கமாக இருக்க வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.